சார், தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில துணைத் தலைவர்.
திருப்பூர் மாவட்டத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் நிர்வாகிகள் மற்றும் பேச்சாளர்களுக்கான நல்லொழுக்க பயிற்சி நடைபெற்றது. திருப்பூர் மாவட்ட தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் கிளை சார்பில் நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட பேச்சாளர்களுக்கான நல்லொழுக்க பயிற்சி எனும் தர்ஃபியா நிகழ்ச்சி திருப்பூர் மாவட்டம் மங்கலம் அருகே உள்ள தனியார் மஹாலில் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் சிக்கந்தர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஏகத்துவத்தில் இறுதி வரை பயணிப்பது மற்றும் சமுதாயத்திற்கு நம்முடைய பங்களிப்பு எப்படி இருக்க வேண்டும், போதை மற்றும் சமூக வலைதளங்களில் சீரழிவிலிருந்து வருங்கால சந்ததியை நல்வழிப்படுத்துதல் உள்ளிட்ட நல்லொழுக்க பயிற்சி நிர்வாகிகளுக்கு வழங்கப்பட்டது.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் திருப்பூர் மாவட்டத்தின் சார்பில் கிளை நிர்வாகிகளுக்கான நல்லொழுக்க பயிற்சி நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொரு நிர்வாகிகளும் எவ்வாறு செயல்பட வேண்டும், தங்களுடைய நல்லொழுக்கத்தை பேணிக் கொள்வதோடு மக்கள் மத்தியிலே எவ்வாறு இந்த இஸ்லாமிய ஏகத்துவ பிரச்சாரத்தை முன்னெடுக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நாம் செய்தியாளர்களுக்கு சொல்லக்கூடிய கூடுதல் சில செய்திகளும் இருக்கின்றது. திருப்பரங்குன்றம் விவகாரத்திலே அந்த கார்த்திகை தீபத்தை எந்த இடத்தில் ஏற்ற வேண்டும் என்கின்ற பிரச்சனையில் தனி நீதிபதி கொடுத்த தீர்ப்பை ஆமோதிக்கும் விதமாக, உறுதி செய்யும் விதமாக டிவிஷன் பெஞ்சு தீர்ப்பளித்திருக்கின்றார்கள். இந்த தீர்ப்பு எங்களுக்கு ஏமாற்றத்தை அளிக்கின்றது. பல நூறு ஆண்டுகளாக இந்து மக்களுடைய நம்பிக்கைக்கு மாற்றமாக அந்த மதுரை பகுதியிலே நடக்கக்கூடிய நடைமுறைகளுக்கு மாற்றமாக இந்த தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. வட மாநிலங்களிலே மத மோதல்களை உருவாக்கி கலவரம் செய்து ஆட்சியை பிடித்த ஒன்றிய பாஜக அரசு அதே பாணியிலே அமைதி பூங்காவான தமிழகத்திலும் இதே கலவரத்தை முன்னெடுக்கலாம் என்ற அடிப்படையிலே நுழைந்திருக்கின்றார்கள். அவர்கள் அவர்களுக்கு திருப்திப்படுத்தக்கூடிய விதத்தில் தான் இந்த தீர்ப்பு அமைந்திருப்பதை நாம் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய தமிழக அரசு இந்த விஷயத்திலே கூடுதல் கவனம் செலுத்தி உச்சநீதிமன்றத்திலே மேல்முறையீடு செய்து அங்கு நல்ல ஒரு தீர்ப்பை பெற்று மதுரையிலே மட்டுமல்ல தமிழகத்திலே ஒரு மத நல்லிணக்கத்தை உண்டாக்குவதற்கு தமிழக அரசு பாடுபட வேண்டும் என்பதை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். இது முதல் செய்தி. அடுத்ததாக, இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் 518 கோடிக்கு மதுபான விற்பனை நடைபெற்றிருப்பதாக செய்திகள் வெளிவருகின்றன. இது உண்மையிலே ஒரு வெட்கக்கேடான செயலாக நாம் பார்க்கின்றோம். நல்ல ஒரு மாநிலம் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் இந்த மாநிலத்திலே இத்தனை கோடிக்கு மது விற்பனை செய்யப்படுதுன்னு சொன்னா அதுல எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க நம்ம பார்க்கணும். எத்தனை மாணவர்கள், எத்தனை பேருடைய குடும்பங்கள் நடுத்தருக்கு வருதுன்றதை நம்ம கவனிக்க வேண்டும். எனவே இந்த விஷயத்திலே கூடுதல் கவனம் செலுத்தி அரசாங்கம் இந்த மதுபானத்தை முற்றிலுமாக தடை செய்து மதுவிலக்கை தமிழகத்திலே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக இறுதியாக தமிழகத்திலே இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்தி தர வேண்டும் என்ற கோரிக்கையை நீண்ட காலமாக வைத்துக் கொண்டிருக்கின்றோம். கடந்த சட்டமன்ற தேர்தல் அறிக்கையின் போது திமுக அரசாங்கம், திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில என்ன சொன்னாங்கன்னா, முஸ்லிம்களுடைய இடஒதுக்கீட்டை நாங்கள் அதிகப்படுத்தி தருவோம் என்று வாக்களித்தார்கள். இன்று அந்த தேர்தல் அறிக்கையிலே நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பட்டியல் போடுறாங்க. நாங்க இதை பண்ணிட்டோம், இதை பண்ணிட்டோம்னு சொல்லி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அவங்க கொடுத்த தேர்தல் அறிக்கையில முக்கியமாக இருந்தது வந்து முஸ்லிம்களுடைய இடஒதுக்கீடு அதிகப்படுத்தி தர்றது. ஆனா அதை பற்றி அரசாங்கம் இன்னும் எந்த முன்னெடுப்பையும் செய்யாமல் இருக்கின்றார்கள். தேர்தல் நெருங்கி வரக்கூடிய நேரத்திலே அரசாங்கம் இதை உடனடியாக, திமுக அரசு இதை நடைமுறைப்படுத்தி இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீட்டை 3.5 விழுக்காடுல இருந்து 7 விழுக்காடாக அதிகப்படுத்தி தர வேண்டும் என்பதையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.